மெர்க்குரி வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் அர்ச்சனா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகா மேம் தான். இவங்க யாரு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக வந்து நீயா நானால வந்து பக்தி பாடல்கள் அப்படின்ற ஒரு டாபிக் போச்சு. அதில் பயங்கரமா இருந்துச்சு. எல்லா சாங்ஸுமே நல்லா இருந்துச்சு. பாடின எல்லாருமே ரொம்ப அழகா பாடியிருந்தாங்க. அதுல அந்த வாய்ஸ்க்கு பா என்ன வாய்ஸ்டா அப்படின்ற மாதிரி கரெக்டா அந்த பாட்டுக்கு சூட்டான ஒரு வாய்ஸ்னா அது கிருத்திகா மேமோட தான். ஸோ அவங்க கிட்ட தான் அந்த பாடல்கள் பத்தியும் அவங்கள பத்தி நிறைய விஷயம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன்ப்பா. வணக்கம். மெர்க்குரி யூடியூப் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க வந்ததுல.
கண்டிப்பா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
Thank you, thank you.
So ஃபர்ஸ்டே வந்து நீங்க நீயா நானால பாடின அந்த ஒரு சாங் மூலமா அப்படியே நம்ம ஷோ ஸ்டார்ட் பண்ணா இன்னும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் வியூஸ் எல்லாருக்கும்.
Sure ஷூர்ப்பா, ஷூர். பொம்மை பொம்மை தான் தைய தையனுக்கு தினக்கு தினக்கு தினு பஜன்கரே. பொம்மை பொம்மை தான் தைய தையனுக்கு தினக்கு தினக்கு தினு பஜன்கரே. உதனித்த நதிர் திமிதி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உதனித்த நதிர் திமிதி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. திமித்திரட திமித்திரட தித்தி தள திமிக்கிட்ட தகிர்த தகிர்த தள தவோடுதாம். திமித்திரட திமித்திரட தித்தி தள திமிக்கிட்ட தகிர்த தகிர்த தள தவோடுதாம். உதனித்த நதிர் திமிதி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா. உதனித்த நதிர் திமிதி தாம் திதாம் தோம் தை தை கணபதி நாம் சதா.
Wow, super ma'am.
ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. ஏன்னா ஸ்பான்டேனியஸா அவங்க கேள்வி கேட்கறதும் நம்ம ஸ்பான்டேனியஸா பாடுறதும் அது ஒரு டிஃப்ரெண்டா. ஏன்னா பிளான் பண்ணி வச்சுட்டாங்க, எதுவுமே நடக்கல, திடீர் திடீர்னு நடந்தது. நல்லா இருந்துச்சு. குறிப்பா இந்த சாங்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வாய்ஸ் எப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. இது வந்து பெங்களூர் ரமணியம்மா அவர்களோட வாய்ஸ். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லணும்னா, நான் படிச்சுட்டு இருந்த காலத்துல வந்து பக்கத்துல ஏதாவது ப்ரோக்ராம்ஸ், கோவில்ல ப்ரோக்ராம்ஸ்லாம் நடந்துச்சுன்னா நான் போய் பார்ப்பேன். அதுல வந்து மாலதி லக்ஷ்மண் அவர்கள் வந்து பாடுறதை நான் நிறைய கேட்டிருக்கேன். அவங்க தான் முக்கியமா இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வாய்ஸ் எடுத்து பாடுறதுல இன்ஸ்பிரேஷன் சொல்லணும்னா நான் அவங்கள தான் சொல்வேன். அப்ப வந்து பார்த்துட்டு வந்துருவோம் நம்ம. இந்த மாதிரி வாய்ஸ் நிறைய டிஃப்ரெண்டான வாய்ஸ் அவங்க எடுத்து பாடுவாங்க. ஸோ எப்படியா இந்த மாதிரிலாம் முடியும்டா அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டு அதுக்கப்புறமா நான் பயிற்சி பண்ண ஆரம்பிச்சேன்.
கண்டிப்பா. ஏன்னா ஷோல வந்து எல்லாருமே எல்லா பாடல்களும் பாடிட்டு இருந்தாங்க. நீங்க பேசும்போது ஒரு வாய்ஸ்ல இருந்துச்சு.
ஓகே.
யாராச்சும் இந்த பாட்டு பாட முடியுமான்னு கோபி அவர்கள் கேட்ட உடனே நீங்க அந்த வாய்ஸ்ல எடுத்ததுமே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. அதே வாய்ஸ்ல அதே சாங் அப்படின்ற போது.
அவருக்கு அதாவது அவரோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் வந்து அவ்வளோ அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆயிட்டாரு அவரு.
<laughs> ஆமா.
அவ்வளோ அதை என்னால அதை வந்து பார்க்க முடிஞ்சது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா மேம்.
பாடி முடிச்சோன்னு உங்க பேர் என்ன அப்படின்றதுதான் அவர் கேட்டாரு.
<laughs>
அதை நிறைய பேர் அப்ரிஷியேட்டும் பண்ணாங்க.
நீங்க எப்போ வந்து பாடலுக்குள்ள வந்தீங்க? பாடகரா எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் ஆக்சுவலி சின்ன வயசுல இருந்தே பாட்டு கத்துக்கிட்டு இருந்தேன்ப்பா. நான் வந்து 2500 டிவோஷனல் சாங்ஸ் பாடியிருக்கேன். கிறிஸ்டியன் டிவோஷனல் சாங்ஸ் நிறைய பாடியிருக்கேன். அதுல 2500 கிறிஸ்டியன் டிவோஷனல்ஸ் இருக்கும். என்ன நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க எப்படி கிறிஸ்டியன் டிவோஷனல் சாங், நீங்க வந்து கிறிஸ்டியன் இல்லையே அப்படின்ற மாதிரி. அது என்னவோ கடவுள் என்னை வந்து தேர்ந்தெடுத்த அவ்வளோ பாடல்கள் வந்து அவங்க அந்த கடவுளோட புகழை வந்து மேன்மைப்படுத்தணும்னு அப்படின்னு என்னோட வாய்ஸ் மூலமா மேன்மைப்படுத்தணும்னு கடவுள் நினைச்சிட்டாரு. அதை நம்ம ஒண்ணுமே நம்மளால பண்ண முடியாது இல்லையா?
<laughs>
உறவாடும் தெய்வம் உணவாக வந்தார், என் நெஞ்சம் இனிதாக பாடும். கார்மேகம் காணும் மயிலாக நானும் என்னாவில் ஆனந்த ராகம். ஒரு 250-300 பாடல்கள் வந்து மற்ற டிவோஷனல் சாங்ஸும் நான் பாடியிருக்கேன். மதிவதனம் மலர் நயனம் மதி தரும் திருக்கோலம், நிம்மதி தரும் திருக்கோலம், அவர் பொற்பதமும் அற்புதமும் இறைவனின் அடையாளம். பாபா இறைவனின் அடையாளம், பாபா இறைவனின் அடையாளம். இந்த ஒரு சாங் பாடியிருந்தேன். இந்த அந்த ரெக்கார்டிங் போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு, சுவாரஸ்யம்னு சொல்ல முடியாது, அது எனக்கு ஒரு படிப்பினையா அமைஞ்சது. அந்த ஒரு நிகழ்வை நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். பாடல் கத்துக்கிட்டேன் அங்க அனந்து அண்ணான்னு சொல்லிட்டு, இப்போ அனந்துன் பிளேபேக் சிங்கர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எம்எஸ்வி அவர்களோட அசிஸ்டண்டா இருந்தார். அவர் தான் சாங்லாம் நம்மளுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாரு. அனந்து அண்ணா பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாரு, ரெடி ஆயாச்சு. எம்எஸ்வி அவர்கள் வந்தாங்க. வந்துட்டு ரெடியாமா அப்படின்னாரு. ஆமா அங்கிள் அப்படின்னு சொன்னோன்னா அவரோட ஹார்மோனியம்லயும் ஒரு தடவை நம்மளுக்கு வந்து அந்த டியூனை வந்து கிளாரிஃபை பண்ணிடுவார். இதுதான் நம்ம வந்து இப்போ ஒரு ஃபார்மேட்டா இருந்துச்சு.
ஓகே.
அது முடிச்சோன்னே ரெக்கார்டிங் செஷன் ஆரம்பிச்சது. ரெக்கார்டிங் ஆரம்பிச்சோன்னே நான் பாடிக்கிட்டு இருக்கேன். பாடினோன்னா ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னாரு. நிறுத்திட்டு, உன்னோட தாய்மொழி தமிழ் தானம்மா அப்படின்னாரு. பலார்னு அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க ஐயா அப்படின்னு. தாய்மொழி தமிழ்னு சொல்ற, இறைவனின் அடையாளம்னு பாடுற, நடையாளம்னு ஏதாவது வார்த்தை இருக்கா என்ன அப்படின்னாரு.
ஓ! ஓகே.
எவ்வளவு உன்னிப்பா அவர் கவனிச்சிருக்காரு பாருங்களேன்.
ம், ம், ம்.
அது வந்து எனக்கு அப்படியே அதாவது கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு தருணம் அது. இறைவனின் அடையாளம் அப்படின்னு அவர் சொல்லி, நான் ஆக்சுவலா பாடிட்டு இருந்தது இறைவனின் அடையாளம், அந்த இறைவனின் அடையாளம் ஒன்னா பாடிட்டு இருந்தோம் இல்லையா, அதை வந்து இல்ல இறைவனின் அடையாளங்கிறது இப்படி பிரிச்சு பாடணும், இந்த இடத்துல பிரேக் எடுக்கணும், இந்த இடத்துல மூச்சு விடணும், இவ்வளவு விஷயம் இருக்கா.
ஓகே. வார்த்தைய சேர்த்து அப்படியே வந்துடுச்சு. ம், ம், ம்.
அதுதான் நம்ம மாமேதை மெல்லிசை மாமன்னர்னு சொல்றோமே, அதுக்கான உண்மையான உதாரணம்ங்கிறத வந்து நான் அன்னைக்கு அதை புரிஞ்சுக்கிட்டேன். உண்மையாவே அதுக்கப்புறத்துல இருந்து தமிழ்ல தப்பே பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஏன்னா தாய்மொழி தமிழா இருந்துகிட்டு அது வந்து, ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேர் அதை வந்து ஃபாலோ பண்ணலையோ, நிறைய பிலிம் சாங்ஸ்ல அந்த மாதிரி ஃபாலோ பண்ணலையோன்ற வருத்தம் எனக்கு கண்டிப்பா உண்டு.
<laughs> ம், ம். ம், ம். ஸோ நீங்க இப்போ வந்து நிகழ்ச்சி தொடங்குனதுலயுமே 2 பாட்டு பாடிட்டீங்க. 2 பாட்டுலயுமே உங்களோட வாய்ஸ் பேசும்போது ஒரு வாய்ஸ்ல இருக்கு. இப்போ லாஸ்ட் பாபா சாங் பாடும்போது ஒரு வாய்ஸ் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பொம்மை பொம்மை சாங் பாடும்போது ஒரு வாய்ஸ். எப்படி இந்த வாய்ஸ் சேஞ்ச் பண்றீங்க?
இல்ல அதுதான் அந்த பயிற்சி தான் நான் எடுத்துக்கிட்டேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லா விதமான ஜானர்ஸையும் நான் பிராக்டிஸ் பண்ணேன்ப்பா. அதுதான் சொல்லணும். அது வந்து என்னோட கணவர் வந்து எனக்கு சொன்ன ஃபர்ஸ்ட் எனக்கு சொன்ன அட்வைஸே அதுதான். தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையா தையா அந்த சாங்ஸ் பாடும். அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே, இப்படிப்பட்ட சாஃப்ட் சாங்ஸும் நம்ம பிராக்டிஸ் பண்ணுவோம்.
Wow! Super ma'am. நானே கேட்கலாம்னு நினைச்சேன். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஒண்ணு பாட முடியுமான்னு நீங்களே பாடிட்டீங்க.
<laughs> ஓகே.
கேட்க வேண்டிய ஒரு கேள்வியே இல்லாம போயிடுச்சு எனக்கு.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கர்நாடிக் சாங்ஸ் மட்டும் தான் கத்துக்கிட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். திடீர்னு லைட் மியூசிக் சாங்னு வரும்போது அங்க கொஞ்சம் சாஃப்ட்னஸ் தேவைப்பட்டது. தில்லானா தில்லானான்னு பாட முடியாது, தில்லானா தில்லானா அந்த மாதிரி சாஃப்ட் பண்ணி தான் பாடி ஆகணும் இல்லையா? ஸோ எனக்கு அதுவே கொஞ்சம் டவுட்டா இருந்துச்சு, எப்படி அதை வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இதுவா இருந்தது. ஸோ அந்த மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண வாய்ஸை வந்து நிறைய பேர் ஏத்துக்கிட்டாங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபுல்லா ஓகே இந்த சாங் நம்மளோட திறமைக்கு என்னதான் வந்து ஒரிஜினல் சாங் யார் பாடியிருந்தாலும், அது வந்து எஸ்பிபி சார் பாடியிருந்தாலும், ஒரு ஜானகி அம்மா பாடியிருந்தாலும், அவங்க அளவுக்கு இல்லைனாலும் நம்ம இதுக்கு கரெக்டா ப்ராக்டிஸ் பண்ணி இதை கரெக்டா ஒரு ஸ்கேல் கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த சாங் அப்படி நீங்க வந்து உங்க மன திருப்தியோட நீங்க பாடின சாங் எது மேம்?
இல்ல, திருப்தின்றது அடைஞ்சதே கிடையாதுப்பா.
<laughs>
உண்மையா சொல்லணும்னா அதான் ஒரு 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 ரெக்கார்டிங் செஷனும் சரி, ஒவ்வொரு லைட் மியூசிக் செஷனும் சரி, ஒவ்வொரு லைவ் செஷனும் சரி, எங்களுக்கு வந்து அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்திருக்கு. ஆனா ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் நான் இங்க ஞாபகப்படுத்த விரும்புறேன். எஸ்பிபி அங்கிள் கூட நான் நிறைய ஸ்டேஜஸ்ல பாடியிருக்கேன். ஸோ எஸ்பிபி அங்கிளுக்கு கிருத்திகா அப்படின்னா தெரியும். ஸோ அதுவே எனக்கு ஒரு பெரிய காட்ஸ் கிஃப்டா, ஒரு பிளெஸ்ஸிங்கா அப்படின்னு நான் நினைக்கிறேன் உண்மையாவே.
கண்டிப்பா.
ஸோ அங்கிள் கூட ஒரு அது ரொம்ப வருஷம்லாம் கிடையாது,
ம்.
2019ல ஒரு ஷோல வந்து பாடும்போது நெஞ்சுக்குள்ள இன்னார்னு அந்த சாங் வந்து நான் அவரும் பாடுறோம். பாடும்போது நான் சொன்ன மாதிரி அந்த சாங்ல வந்து ஜானகி அம்மா வந்து அதாவது ஒரு 8 bars 16 bars வரைக்கும் கூட பிரெத் வந்து கண்ட்ரோல் பண்ணி பாடியிருப்பாங்க.
ம்.
ஸோ நான் அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனேன். ஆனா என்னால ஸ்டேஜ்ல அதை கொண்டு வர முடியல.
ஓகே.
அவர் பார்த்த பயமா இல்ல அவரை பார்த்த பயம்தான் ஆடியன்ஸ் அவர் கூட பாடணும்னாலுமே.
<laughs>
ஆனா அவர் ஆக்சுவலா என்னதான் நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா வந்து ஒரு மாதிரி டென்ஸ்டா இருந்தாலும் நம்மள அப்படியே கூல் பண்ணிடுவாரு.
கண்டிப்பா. அது நிறைய ஸ்டேஜ்ல நாங்களும் பார்த்திருக்கோம்.
பார்த்திருப்பீங்க இல்லையா? நான் என்ன புலியா கரடியா, என்ன பார்த்து எதுக்காக பயப்படணும், பயப்படவே வேணாம், ஜாலியா பாடுங்க, நீங்க எப்பவும் எல்லா இடத்துலயும் பாடுற மாதிரி பாடுங்க அப்படின்னு சொல்லி நம்மள வந்து அப்படியே ஒரு மாதிரி காம் பண்ணிடுவாரு.
ம்.
ஆனா வந்து நான் பிராக்டிஸ் பண்ண அந்த கரெக்டான அந்த பிரெத் என்னால மெயின்டைன் பண்ண முடியல. சோ அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு இது உங்களுக்காக பண்ணி. என் தாளம் மாறாதையா, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் சிந்தாமணி நெஞ்சுக்குள்ளே இன்னாரென்னு சொன்னால் புரியுமா? இது வந்து இப்ப நான் பண்ணதே மிஸ்டேக் தான் நான் ஸ்டேஜ்லயும் பண்ணேன். அவங்க ஆக்சுவலா பாடும்போது நெஞ்சுக்குள்ளே இன்னார்னு சொன்னால் புரியுமா வரைக்கும் ஒரே பிரெத்ல பாடிருப்பாங்க.
விருத்தர். ஓ அப்பா!
அந்த மாதிரி இந்த சாங் பண்ணோம்னா நல்லா இருந்துச்சுமா அப்படின்னாரு. இல்ல அங்கிள், நான் அந்த இடத்துல பிரெத் விட்டுட்டேன் அங்கிள். அது வந்து நாங்க ரெக்கார்டிங்ல பாடினது, இங்க லைவ்ல பாடுறோம், ஓப்பனா பாடுறோம். நமக்கு தலை மேல ஒண்ணுமே இல்லை, இவ்வளவு காத்தடிக்குது, இதுலயுமே நீ பாடுறதே பெரிய ஒரு விஷயம், இதுல வந்து நீ அவங்கள மாதிரி அந்த பிரெத் எடுக்கலன்னு வேற நீ ஃபீல் பண்றியா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க சொன்ன மாதிரி எந்த ஒரு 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 ப்ரோக்ராமா இருந்தாலுமே அது ஒரு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். சிங்காரவேலனை தேவா நிறைய ஸ்டேஜஸ்ல பாடுனாலும் அந்த ஓப்பனிங் ஹம்மிங் இன்னும் நல்லா பாடணும், இன்னும் நல்லா பாடணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு வாஞ்சை தான் இருந்துகிட்டே இருக்குமே தவிர, நம்ம பாடிட்டோம், ஒருவேளை நம்ம பாடிட்டோம் அப்படின்னு நினைச்சா அது ஃபுல்ஃபில் ஆகாம போயிடுமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. அந்த சிங்காரவேலன் சாங் அப்படியே பாடுனீங்கன்னா.
அது கண்டிப்பா அந்த ஹம்மிங் உங்களுக்காக நான் கண்டிப்பா பாடுறேன்.
ம்.
இன்னும் கூட பெர்ஃபெக்ட்டா இல்லைன்னு தான் நான் சொல்வேன். உண்மையாவே அவங்க இல்ல, அவங்களோட அந்த ஒரு அந்த ஒரு அந்த இடத்துல அப்படியே கொஞ்சற மாதிரி இருக்கும்மா.
மேம் எவ்வளவு அழகா பாடுனீங்க மேம்.
அதை சொல்லும் போது எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ், அப்படியே அந்த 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 நாதஸ்வரத்தோட அவங்க சேர்ந்து அந்த பாடும்போது அப்படியே கொஞ்சற மாதிரியான இருக்கும். அந்த ஃபீல் வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு தான் இன்னும் வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். கொண்டு வந்துருவேன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மேம். இப்பயே ரொம்ப அழகா பாடுறீங்க. கண்டிப்பா நீங்க பிராக்டிஸ் எடுக்கும்போது இவ்ளோ அழகா பாடுற பாடகர் கண்டிப்பா அதையும் நீங்க அச்சீவ் பண்றீங்க.
Thank you, thank you.
Okay ma'am.
இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன நடந்துச்சுன்னா, சுஷீலாம்மா கூட நான் வந்து ஒரு ஒன் அண்ட் ஒன்லி சுஷீலாம்மா, அவங்க மட்டும் பாடுறாங்க அந்த இதுல.
ஓ! ம், ம்.
கூட வந்து மேல் சிங்கர்ஸ் மட்டும் தான் பாடுறாங்க அந்த ஷோ, அவங்க மட்டும் தான் பாடுறாங்க.
ஓகே.
ரிஹர்சல்ஸ்ல வந்து நாங்க பாடிக்கிட்டு இருக்கோம்.
ம், ம்.
ரிஹர்சல்ஸ்ல அவங்க வரல இன்னும், அதனால சரி ஓகே ஆர்கெஸ்ட்ரா வரைக்கும் ரிஹர்சல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்சம் மறப்பதில்லை பாட்டு, நெஞ்சம் மறப்பதில்லை அந்த சாங் பாடிக்கிட்டு இருக்கோம்.
ம், ம்.
பாடிட்டு ஓப்பனிங் ஹம்மிங் பாடி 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 பாடிக்கிட்டே இருக்கும் போது சுஷீலாம்மா வந்துடுறாங்க.
ம்.
வந்துட்டு அப்படியே நிக்கிறாங்க அங்கே. அவங்க வந்தது எனக்கு தெரியவே தெரியாது
ஓகே. ஓகே.
இப்படின்றாங்க. யாருமே எதுவுமே அவங்க வந்த மாதிரி யாருமே கண்ணு கூட காட்டல எனக்கு. அந்த சாங் ஃபுல்லா முடிக்கிறேன், கை தட்டுறாங்க அங்கேருந்து.
ம், ம். வாவ்!
My good எழுந்து எனக்கு என்ன பண்றது தெரியல.
<laughs> ம்.
போயிட்டு அம்மா காலில் விழுந்து, அம்மா சாரிம்மா, எனக்கு என்னன்னா அம்மா சாரிம்மா நான் உங்க பாட்டு ஏன் பாட்டை பாடி நீங்களா பாடணும் தானேம்மா நான் பாடினேன் அப்படின்னாங்க.
ம். <laughs> ஆ.
அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. பாடி முடிச்சுட்டு ஆஹா என்ன ஒரு ரேஞ்ச். அவங்கெல்லாம் அப்படி அப்படி மனம் திறந்து பாராட்ட வேண்டிய அவசியமே கிடையாதேம்மா. அவங்கெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க. நம்மளெல்லாம் வந்து அவங்க வந்து இது பண்ணுங்கிற சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
ம், ம், ம்.
அவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங் அவங்க கொடுத்தாங்க அந்த அந்த அன்னைக்கு. அது வந்து என்னால மறக்கவே முடியாத ஒரு நாளா இருந்துச்சு. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை, நான் காத்திருந்தேன் உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை, நெஞ்சம் மறப்பதில்லை.
ஸோ எஸ்பிபி சாரோட ஒரு பாட்டு, அவரோட வாய்ஸ்ல பாடின ஒரு பாட்டு அப்படின்னு ஜோஷா ஒண்ணு பண்ணீங்கன்னா.
ஜோஷாவா? ஓகே.
<laughs>
காலம் சல்லாப காலம், உலகம் உல்லாச கோலம், இளமை ரத்தங்களூரும், உடலில் ஆனந்தம் ஏறும், இன்றும் என்றும் இன்பமயம்.
தித்திக்க தித்திக்க பேசிக்கொண்டு திக்குகள் எட்டிலும் ஓடிக்கொண்டு வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோம். கட்டழகு பெண் இருக்க வட்டமிடும் பாட்டிருக்க தொட்ட இடம் அத்தனையும் இன்பமின்றி துன்பமில்லை. ராரா எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும்.
Super ma'am. இந்த பாட்டு கேட்டா ஆடாதவங்க யாருமே இல்ல மேம்.
அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
அதாவது மனம் அப்படியே எவ்வளவு வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தாலும் இதெல்லாம் கேட்டா ஆட போயா ஸ்ட்ரெஸ் ஆகுது மண்ணாங்கட்டி ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா.